வீடு வாங்க கஷ்டப்பட்ட வில்லன் நடிகருக்கு எம்ஜிஆர் செய்த பேருதவி. நண்பர்களே, எம்ஜிஆர் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. எம்ஜிஆருடைய பல படங்களில் வில்லனாக நடித்தவர் தான் எஸ் வி ராமதாஸ் அவர்கள். அவர் பல படங்களில் நடித்திருந்தாலும் பொருளாதாரத்திலே பின்தங்கிய நிலைமையில் தான் இருந்திருக்கிறார். அவராக சொந்தமாக வீடு கூட வாங்க முடியலையா. அவருடைய நண்பர் ஒருவர் ராமதாஸ் சந்திருக்கிறார். ஒரு வீடு விலைக்கு வருது, சின்ன வீடு தான், பத்தாயிரம் ரூபாய் முன்பணமாக கொடுத்தா வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல அந்த வீட்டுக்கான பணத்தை கட்டிவிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த நண்பர் சொல்லியிருக்கிறார். அதற்கு ராமதாஸ் பத்தாயிரம் ரூபாய் எப்ப கட்டிடலாம், மிச்ச பணத்துக்கு என்ன செய்யறது அப்படின்னு கேட்க அவர் உங்கள்கிட்ட தான் ரிசர்வ் பேங்க் இருக்கு அப்படின்னு சொல்லி இருக்கிறார். அதற்கு அந்த வில்லன் நடிகர் தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறார். அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கிட்ட போய் கேட்டா அவர் உதவ மாட்டாரா அப்படின்னு சொல்லி அந்த நண்பர் சொல்ல, அவரை போய் நிச்சயமாக கேள், உனக்கு உதவி செய்வார்னு ஆலோசனை சொல்லி இருக்கிறார். அந்த நண்பரும் அது வரைக்கும் ராமதாஸ் எந்த உதவியும் எம்ஜிஆர்கிட்ட கேட்டதே கிடையாதாம். இந்த உதவியை கேட்க மிகப்பெரிய தயக்கம் இருந்திருக்கிறது. ஆனா அதையெல்லாம் தாண்டி அவர் சந்திக்க முடிவு எடுத்திருக்கிறார். அப்போது எம்ஜிஆரை சந்தித்து ஒரு வீட்டை வாங்க பத்தாயிரம் ரூபாய் முன்பணமாக கொடுத்துட்டேன், ஆனா மிச்ச பணத்துக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதை கேட்ட எம்ஜிஆர் சற்று நேரம் மௌனமாகவே இருந்திருக்கிறார். அவ்வளோ பணத்துக்கு இப்ப எங்க போறதுன்னு தெரியலையே, இதையெல்லாம் முன்னாடியே யோசித்துக்கிட்டு அல்லவா முன்பணம் கொடுத்திருக்க வேண்டும். இப்ப அந்த வீட்டை வாங்க முடியாமல் போச்சுன்னா அந்த பத்தாயிரம் ரூபாய் பணமும் போயிடும். சரி போ, சரி போ, நீ போ, பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் அனுப்பி வச்சுட்டாராம். அப்புறம் எம்ஜிஆர் கிட்ட இதை சொல்லியிருக்கவே கூடாதோ, அவர் நமக்கு ஒண்ணுமே பண்ணலையேன்னு மிகுந்த ஒரு மன வருத்தத்தோடு வீட்டுக்கு போயிருக்கிறார் ராமதாஸ். ராமதாஸை திருப்பி அனுப்பிவிட்டாலும் எம்ஜிஆர் மனசுல என்ன இருந்துச்சுன்னு அவருக்கு எப்படி தெரியும்? அவர் போனதும் தான் நடிக்கிற ஐந்தாறு கம்பெனிக்கு போன் பண்ணியிருக்கிறார் எம்ஜிஆர். உங்கள் படங்கள் எல்லாத்திலும் ராமதாஸ்க்கு முக்கியமான கதாபாத்திரம் கொடுங்க, உடனடியாக அவரை ஒப்பந்தம் செய்து முன்பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அடுத்த ஐந்து நாட்களில் ஐந்து நிறுவனங்களிலிருந்து ராமதாஸ்க்கு முன்பணம் போயிருக்கிறது. அந்த பணத்திலே அந்த முழு வீட்டுக்கடனையும் கட்டிவிட்டாராம் நமது வில்லன் நடிகர் ராமதாஸ் அவர்கள். இன்று மக்கள் மனதில் எம்ஜிஆர் வாழ்கிறார் என்றால் மற்றவர்களுக்கு எப்படி உதவுவது என்று முழு நேரமும் அவர் சிந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது ஒரு வில்லன் நடிகர் தன்னிடம் உதவி கேட்டு வருகிறார். அவருக்கு தான் பணம் கொடுத்தால் அவர் எதுவும் நினைப்பாரோ, அல்லது அவருக்கு ஒரு வேலையும் கொடுத்து அந்த வேலையின் மூலமாக அவருடைய பணம் வந்தால் அவருடைய வளர்ச்சி என்பதும் இருக்கும். ஒரு ஐந்தாறு படங்களிலே அவர் நடித்தார் என்றால் அதன் மூலம் அவருக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் என்பது வருவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. பத்தாயிரம் ரூபாய் பணத்தை மட்டும் கொடுத்து விட்டால் அடுத்து பட வாய்ப்புகள் இல்லாமல் இதே போலத்தானே இருக்க போகிறார் அப்படின்னு சொல்லி அந்த நபருக்கு நமது எம்ஜிஆர் அவர் நடிக்கக்கூடிய ஒரு ஐந்தாறு கம்பெனிகளுக்கு போன் செய்து உடனடியாக அந்த நபரை ஒப்பந்தம் செய்யுங்க, அவருக்கு முன்பணம் அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லிக்கிறார். அதை ஏற்றுக்கொண்ட அந்த நிறுவனங்கள் பூராமே பார்த்தீங்க அப்படின்னா நமது ராமதாஸ் அவர்களுக்கு முன்பணம் அனுப்பி வைக்கிறாங்க. அதன் அடிப்படையிலே அந்த வீட்டுக்கான பத்தாயிரம் ரூபாய் கடனையும் கட்டி முடித்திருக்கிறார். எம்ஜிஆர் இப்படியெல்லாம் பல நபர்களுக்கு உதவிகளை செய்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். அதன் காரணமாகத்தான் இன்று வரைக்கும் தெய்வமாக மக்களுடைய மனதிலே எம்ஜிஆர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னா அதற்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.